நமக்கு ஒண்ணு வேணும்னா அது கிடைக்கணும் எழுதி வச்சுட்டா போதும், அது நிச்சயமா நமக்கு கிடைக்கும்.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், இப்போ எழுதி வைக்கவா?
எங்க ட்ரை பண்ணி பாரு.
எழுதி வச்சுட்டேன், ஆனா ஐஸ்கிரீம் வரலையே.
உட்கார்ந்த இடத்துக்கே வர்றதுக்கு அது என்ன மேஜிக்கா? ஐஸ்கிரீம்னா எங்க இருக்கும்?
ஃப்ரிட்ஜில்.
போய் பாருங்க.
ஆ
கிராண்ட்பா, நான் எழுதி பார்க்கட்டுமா?
ட்ரை பண்ணி பாரு. ஆ
Thanks grandpa.
ஆ
ஆஹா. வாவ், ஐஸ்கிரீம் உண்மையிலே இருக்கு.
டேய் எனக்கு ஆ ஐஸ்கிரீம் செம்மையா இருக்குல்ல?
உள்ள இருக்கு பார். ஐஸ்கிரீம். ம், வா போலாம்.
வா போலாம்.
கிராண்ட்பா, நிஜமாவே ஐஸ்கிரீம் இருந்துச்சு.
அப்ப அது உங்களுக்கு தான், போய் சாப்பிடுங்க.
Thank you grandpa.
Thank you grandpa.
பாய்.
ஏய் பாத்து. சித்தப்பா, இது ஒன்னும் குழந்தைங்களை ஏமாத்துறதுக்காக பண்ற மேஜிக் இல்லையே.
உனக்கு என்ன சந்தேகம்? ஒண்ணு பண்ணு, உன் ஆசை என்ன?
எனக்கு ஆ இப்போதைக்கு அன்பு கூட வெளியே தனியா போகணும், ரொம்ப மனசு விட்டு பேசணும், தனியா தங்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும்.
இதுக்கு பேரு ஹனிமூன் ஆசை தங்கம். ம், நீ ஒண்ணு பண்ணு, நீங்க ஹனிமூன் கிளம்ப போறதா நம்பு. ரூமுக்கு போய் ஹனிமூன் ட்ரிப்புக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வை. லக்கேஜை பேக் பண்ணி வச்சா கண்டிப்பா உடனே ஹனிமூன் கிளம்பிடுவீங்க.
நிஜமாவா?
ட்ரை பண்ணி பாரு. காசா பணமா?
இது இப்பவே போதும் சித்தப்பா.
ஆ
மாமா, எல்லாம் சும்மா விட்டாலக்கடி தானே?
ஆ
கண்மணியை ஏமாத்துறதுக்கு தானே இப்படி செஞ்சீங்க?
ஏய், உனக்கு புரியலன்னா விட்டுடு. அதுக்காக நான் பண்றதெல்லாம் தப்புன்னு சொல்லி கிண்டல் பண்ணாத. என்ன? <laughs>